என்ன vlog பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு travel vlog தான் பார்க்க போறோம். என்ன இடம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வீடியோல போக போக பார்ப்பீங்க. இப்போ நாங்க கிளம்பி கரெக்டாக ஒரு அரை மணி நேரம் தான் இருக்கும். அதுக்குள்ள இப்போ நாங்க எங்க நிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மணி எத்தனை ஆகுது?
மணி 12.
12 ஆகுது. அதுக்குள்ள வந்து சாப்பிட வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ அந்த இடத்துக்கு வந்தாச்சு. Hello guys, welcome back to our channel. நாங்கள் தான் உங்கள் KD couple. இன்னைக்கு நம்ம வந்து என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு travel vlog தான் பார்க்க போகிறோம். எங்கேருந்து எங்கே போகிறோம்னா, திருச்செந்தூர் டு திருநெல்வேலி போகிறோம். என்னடா இவ திருநெல்வேலி போகிறாளே, அங்கே என்ன இருக்குன்னு தானே பார்க்குறீங்க. நாங்கள் ஒரு பர்சனல் ஒர்க்காக போகிறோம். அப்படியே நாங்கள் இன்னொரு இடத்துக்கும் போகிறோம். அது என்ன இடம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வீடியோவில் போக போக பார்ப்பீங்க. அந்த இடத்துல உள்ள vlog, அந்த கிளிப்ஸ் ஃபுல்லாக தான் இந்த வீடியோவில் இருக்க போகுது. வாங்க அப்படியே vlog-அ கண்டினியூ பண்ணலாம்.
உன்னை விடவா?
இப்போ நாங்கள் கிளம்பி கரெக்டாக ஒரு அரை மணி நேரம் தான் இருக்கும். அதுக்குள்ளே இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்க, சரியான வெயில். இந்த டைமுக்கு இவ்வளோ வெயில் அடிக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் சுத்தமாக எதிர்பார்க்கவே இல்லை. தெரிஞ்சிருந்தா நாங்கள் காலையிலேயே கிளம்பிருப்போம். இப்போ ஸ்டார்ட் பண்ண அரை மணி நேரத்துல இவ்வளோ சத்தியமாக முடியல எங்களால். அதனால கூலிங்காக கரும்பு சாறு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் கிளம்ப போகிறோம்.
ஆனா அங்க போறதுக்குள்ள நாங்க இந்த வெயில்ல என்ன பாடுபட போறோம்னு எங்களுக்கே தெரியல. சப்பா சரியான வெயில்.
உனக்கு பிடிக்குமா? எனக்கு சரி.
இப்போ பார்த்தீங்கன்னா மணி எத்தனை ஆகுது?
மணி 12.
12 ஆகுது. அதுக்குள்ள வந்து சாப்பிட வந்தாச்சு.
ஆமா.
வெயில் ரொம்ப வெயிலா இருக்கா, சரின்ட்டு அந்த சரி சாப்பிட வந்துடும், சாப்பிட வந்தாச்சு. பசிக்கெல்லாம் இல்லை, ஆனா சாப்பிட வந்தாச்சு. இந்த வெயிலுக்கு பயந்து சாப்பிட வந்துட்டோம். சீக்கிரம் சாப்பிட வந்துட்டோம். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்ப போறோம். இப்போ நம்ம எந்த ஊர்ல இருக்கோம்?
திருநெல்வேலி.
திருநெல்வேலி வந்துட்டோம். ஆனா இன்னும் ஒரு அரை மணி நேரம் travel இருக்கு நம்ம போக வேண்டிய இடத்துக்கு. நாங்கெல்லாம் சாப்பிட எப்படியும் இன்னும் ஒரு மணி நேரம் ஆயிடும். அதுக்கப்புறம் தான் நாங்க கிளம்பவே போறோம். சுட சுட சிக்கன் பிரியாணி இங்க பாருங்க, லெக் பீஸ் தொடக்கூட முடியல, அவ்வளோ சூடு. டேஸ்ட் நல்லா இருக்கு.
ஹாய்.
எதுக்கு நாங்க வந்தோம், இப்ப நாங்க என்ன செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கே தெரியல.
பிரியாணி
பிரியாணி வேணுமா?
நான் சாப்பிட போறேன்னு சொல்லி சுட சுட 65 வந்து சாப்பிடுமா?
நாங்க பிரியாணி ஒண்ணு வாங்கி ஆஃப் ஆஃப் தான் எடுத்துக்கோம். பிரியாணி நிறைய இருக்கு. என்ன வேணும் மயிலுக்கு? என்ன வேணும்? என்ன வேணும்? சில்லி வேணுமா? இப்பதான் நாங்க சாப்பிட்டு முடிச்சு வெளியே வந்திருக்கோம்.
சாப்பிட்டாச்சு.
நாங்க love பண்ணும்போதும் சரி இப்பவும் சரி ஹோட்டல் கடைக்கு போய் என்ன வாங்கி சாப்பிட்டாலும் ஒண்ணு வாங்கி ஆஃப் ஆஃப் தான் சாப்பிடுவோம்.
1/2.
நீங்க யாராவது அப்படி இருந்தா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நாங்க சாப்பிட்டதை விட இப்ப தண்ணி தான் நிறைய குடிச்சிட்டோம். அந்த அளவு வெயில். இனிமேல் தான் இப்ப நாங்க கிளம்ப போறோம். சின்னத்திரை அனுப்ப இன்னைக்கு இங்கதான் ஓப்பனிங் போல. செம்ம க்ரௌடு எப்பா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ அந்த இடத்துக்கு வந்தாச்சு. இப்போ அவங்க அங்கே டிக்கெட் எடுக்க போயிருக்காங்க. டிக்கெட் எடுத்ததுக்கப்புறம் இப்போ நம்ம உள்ளே போகணும். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருநெல்வேலியில் இருக்கிற சயின்ஸ் சென்டருக்கு தான் வந்திருக்கோம். நீங்கள் யாரெல்லாம் இங்கே வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ தான் நம்ம உள்ளே வந்திருக்கோம். இங்கே சுற்றி பார்க்க வந்து நிறைய இடம் இருக்கு. காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் இங்கே இருந்தால் தான் எல்லாத்தையும் பார்க்க முடியும். இப்போ
அங்க பாருங்க டைனோசர்லாம் இருக்கு.
நாங்கள் மதியம் தான் இங்கேயே வந்திருக்கோம். எவ்வளோ எங்களால் பார்க்க முடியும், எவ்வளோ வீடியோ கவர் பண்ண முடியும்னு தெரியல. முடிஞ்ச அளவு எல்லாத்தையும் எடுத்து போடுறோம். அப்படியே விளாக் ஃபுல்லாக பாருங்க.
மயிலு இங்க பாரு, மயில் இங்க பாரு.
தூங்க வேண்டிய நேரத்துல தூங்காம
இது என்னது? ஜேசிபி, ஜேசிபி இருக்கு பாரு. மயிலு இங்க பாரு ஜேசிபி.
விளையாடணும். எந்திரி.
மயில் இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு ஜேசிபி, ஜேசிபி, ஜேசிபி.
ஜேசிபி
ஐயோ ஏமாத்திரம் உனக்கு தெரிஞ்சு போச்சு.
இங்க பாரு.
இங்க பாரு. ஏய் சாப்பிடு, சாப்பிடணும்ல மயிலு. சரி அப்பா பைக்ல போறேன், பாய். சரி பாய் சொல்லு மயிலுக்கு.
என்ன சொன்னாலும்
அப்பா ஜேசிபில போறேன், பாய்.
இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து வெளியில ஃபுல்லும் பார்க் மாதிரி இருக்கு. இங்க ஃபுல்லும் நம்ம சுத்தி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து சயின்ஸ் சென்டருக்கு உள்ள போகலாம். இப்போ வாங்க நம்ம போய் வெளியில ஃபுல்லும் போய் சுத்தி பார்த்துட்டு வரலாம். இப்போ இதுல என்ன போட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மேல ஏறி நின்றுட்டு நம்ம வந்து அந்த கயிறை பிடிச்சி இழுத்தோம்னா நம்மளை நம்மளே தூக்கிக்கலாம். அது ரொம்ப ஈஸியா இருக்குன்னு சொல்லியிருக்கு. அதை இப்போ நம்ம ட்ரை பண்ணி பார்க்க போறோம்.
நான் தூக்கவா என்ன? ஈஸியா இருக்கு.
மாறா மாறா. போங்க, அது மேல ஏறி நின்னு தூக்குங்க.
ஏறு நின்னு இழு, ஏறு நின்னு இழு.
ஏறி நின்னு தூக்கு.
தள்ளி தள்ளி போ.
நாங்க என்ன பண்றோமோ அதை பார்த்துட்டு அப்படியே பண்றோம் பாருங்க.
இழு இழு. இல்ல.
நானா என் மூச்சவ பேச்சவ பேர் சொல்லும் அழகவ எனக்குள்ள கலக்குற ஆக்சிஜன் அளவவ யாரவ யாரவ 100க்கு 100 அவதான் என் ஒரு அலையவ கலையவ அழகிய நிலவவ நிழலிலும் ஜொலிக்கிற நிரந்தர ஒளியவ சரியவ தவறவ சிரிக்கிற சிரிப்புக்கு அவதான் காரணமா.
சவுண்ட் கேக்குதா உங்களுக்கு? அந்த மாதிரி சவுண்ட் எஃபெக்ட்லாம் போட்டு வச்சிருக்காங்க. ரியலா இருந்த மாதிரி இருக்கு. நிஜமா ஏதோ ஒரு ஜூக்குள்ள வந்த மாதிரி தான் ஃபீல் கொடுக்குது.
இப்ப மாறி
எவ்வளவு அழகா கிரியேட்டிவா யோசிச்சு எவ்வளவு அழகா பண்ணிருக்காங்க. இது ஏதோ இல்ல தாத்தா பாட்டி மாதிரி ஒரு மாதிரி வயசானது மாதிரி ஃபீல் ஆகுது.
கொஞ்சம் மூளை வளர்ச்சி பாதிக்கப்பட்ட டிராகன் மாதிரி. கிழடு கட்டாங்க. டக்குனு மூஞ்சி குழம்பி போய் கிடக்குது.
ஒரு மாதிரி கண்ணு எங்க இருக்கு? கண்ணு கீழ இருக்கு. கண்ணே தெரியல, குட்டியா இருக்கு.
கீழ வச்சிருக்க.
சரி சரி, இங்க வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டைம் போறதே தெரியாது. அந்த அளவுக்கு அவ்வளவு அழகா இருக்கு.
தீபி தீபி தீபி, ஒரு நிமிஷம் இங்க காட்டு, அப்படியே திருப்பி.
என்னாச்சு?
உங்க ஃபேமிலிக்கு அங்க சிலை வச்சிருக்க பத்தியா? எல்லாருமே இருக்காங்க உங்க ஃபேமிலில.
நான், நீங்க, நம்ம பையன் எல்லாரும் தான் அங்க இருக்கோம்.
நீ, உங்க அப்பா, உங்க அம்மா, உங்க தாத்தா, உங்க பாட்டி, நாலு பேர் இருக்கீங்க பாருங்க. மயில் இங்க பாரு, பால் பாரு. போட்டுறவா? போது பாரு, போது. வருது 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 வருது. வச்சுட்டு இதுல வச்சுட்டு இங்க பாரு, இங்க பாரு, பால பாரு. பாலை தள்ளி விடு, பாலை இங்க தள்ளி விடு, தள்ளி விடு. ஏ மயில் தள்ளி விட்டு. ஏறு ஏறு, மீதி மீதி ஏறு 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 ஏல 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 ஏல, அங்க பாரு, அங்க பாரு, அம்மா. பெரிய ஏரோப்ளேனுங்க, அங்க பார்த்ததே இல்லை இத. பாக்குறப்ப ஈஸியா இருந்துச்சு. ஏற ஏ மயில, நீ ஏறக்கூடாது. நீ எங்க ஏறுற? அவனும் வரணுமா? இந்த அப்பா வாரேன், இரு இரு இரு, வாரேன் வாரேன். ஐயோ, இதுக்கு மேல ஏற முடியலையே. எப்படி ஏற? எப்படி வா திரும்பன்னு தெரியல. வெற்றி. குதிச்சிரவா? உள்ள வந்துட்டா. பிடிங்களா பிடிங்களா மயில, பிடிங்களா பிடிங்களா, பிடிங்க பிடிங்க.